பனு குமைதான் தெரியல, அந்த குலத்தினுடைய பெண்களினுடைய தலைவியாக இருந்தாங்க. அந்த பெண் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்க. அந்த பெண்ணுக்கு மகனாக பிறந்தவர்கள் தான் முஸ்அப் இப்னு உமைர். காலையில ஒரு வாகனத்துல வருவாங்க, மாலையில ஒரு வாகனத்துல வருவாங்க. அவங்க ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க அத்த அந்த வாசனை திரவியங்களை தடவி கொண்டு அவங்க போனாங்கன்னா அடுத்த தெருவுக்கு வாசனை வரும். அந்த மாதிரி அவங்க அப்படி செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி முஸ்அப் இப்னு உமைர். அப்புறம் என்னாச்சு, தாய்க்கு வந்து தெரிஞ்சு தெரியுது இது தாய் வந்து ஒரு குலத்தினுடைய தலைவியா இருக்கிறாங்க. அப்ப தாய்க்கு தெரிய வந்துடுது, நீ இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஒரு தடவை போறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பேசுறாங்க, அர்க்கமுடைய இல்லத்துல உட்காந்து சஹாபாக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தீனை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னத்தான் சொல்றாங்க கேட்கலாம்னு சொல்லிட்டு போய் கேட்கும் போது ஒரு வசனம் ஓதப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வசனத்தை கேட்ட உடனே இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க முஸ்அப் இப்னு உமைர். வந்து ரொம்ப நாளா மறைச்சே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை சொல்லாம தன்னுடைய தாயிட்ட சொன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மறைச்சே வச்சுட்டு இருக்காங்க. கடைசியில ஒற்றர்கள் மூலமாக சொல்லப்படுது, தாய்க்கு சொல்லப்படுது, இவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சொல்லப்பட்ட உடனே வீட்டை விட்டு அப்போ இவரு இவங்க போய் சொல்றாங்க தாய்கிட்ட, தாயே நான் உங்க உங்க நன்மையை நாடி நான் சொல்றேன், நீங்க இஸ்லாத்துக்கு வந்துருங்க, இதுதான் உண்மையான மார்க்கம், அல்லாஹ் அல்லாஹ் ஒருவனேன்னு சொல்லி நீங்க கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்கன்னா இந்த உலகத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மறுமையிலையும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த அவங்க ஏத்துக்க இல்லை. நான் ஒரு குலத்தினுடைய தலைவியா இருக்கிறேன், எங்களுடைய சிலைகளெல்லாம் எங்களுடைய அந்த பழைய வணக்க வழிபாடுகள்லாம் விட்டுட்டு உங்க இதுக்கு வந்தா தலைவி பொறுப்புலேருந்து என்னை எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த சுய நலத்தினால அந்த பெண்மணி வரல. கடைசியில வீட்டை விட்டு துரத்துறாங்க. துரத்தப்பட்டு ஒண்ணுமே இல்லாம, எதுவுமே இல்லை, எப்படி வாழ்ந்தவர்கள் அவங்க முஸ்அப் இப்னு உமைர், ஒண்ணுமே இல்லாம ஒரே ஒரு ஒரு துணியோட வீட்டை விட்டு விரட்டப்படுறாங்க. பல நாட்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அகபா ஒப்பந்தம் ஏற்படுது. பன்னெண்டு பேர் கொண்ட குழு மதீனாலேருந்து வர்றாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பையத் செஞ்சு நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறோம்னு சொல்றாங்க. அந்த மக்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் இப்னு உமைரை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சு அவங்க குர்ஆனுடைய அறிஞராக இருந்தாங்க, நல்ல பேச்சாற்றல் மிக்கவராக திகழ்ந்தாங்க. அவங்கள அனுப்பி வச்சு நீங்க தீனை எடுத்து சொல்லுங்க மதீனால போய் அப்படின்னு சொல்லி. அப்போ ஹவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ரெண்டு குலம் இருந்தது, பெரிய குலங்கள். அவங்கள்ட்ட போய் எடுத்து சொல்றாங்க. சொல்லி நிறைய பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடியே நிறைய பேரை, பெரும் பெரும் தலைவர்கள், ஹவுஸ் ஹஸ்ரஜினுடைய தலைவர்களை எல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வராங்க. அப்போ அவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர்களாக திகழ்ந்தவர்கள் இந்த உஹது உஹது யுத்த களத்துல கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டு கடைசியில் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் இருக்கு, கோடு போட்ட சட்டை அது மட்டும்தான் இருக்கு. அந்த சட்டையை தலைக்கு இழுத்தா காலை மூட முடியல, காலுக்கு இழுத்தா தலையை மூட முடியல. கஃன் துணி அணிவிக்கணும்ல, துணி வேணும்ல. அப்போ இது பார்த்துட்டு சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்துட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. முஸ்அப் இப்னு உமைர் அப்படி தரையில கொல்லப்பட்டு கிடக்குறாங்க, மண்ணு புழுதி ரத்தம் எல்லாம் கலந்த மாதிரி கிடக்குறாங்க. அப்படி பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடிக்கிறாங்க. வடிச்சிட்டு என்ன சொல்லுவாங்க, முஸ்அபை மாதிரி அந்த லக்ஸரியா வாழ்ந்த ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை, படோடோபமாக வாழ்ந்த ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு அல்லாஹ்வுக்காக தன்னை தியாகம் செய்து அவர் கொல்லப்பட்டு கிடக்கின்றார் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அவருக்காக துஆ செய்கிறாங்க. துஆ செஞ்சுட்டு தலை பக்கம் இழுத்துருங்க அந்த துணியை, கால் பக்கம் புல்லை போடுங்க, இத்துட்டீருங்கிற ஒரு புல்லை போட்டு அடக்கம் பண்ணிடுங்க. அதே மாதிரி